விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஜூலை பத்தாம் தேதி நடைபெறக்கூடிய நிலையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் விக்கிரவாண்டி தொகுதிக்கு வரவேண்டாம் என்று திமுகவின் மிக முக்கியமான அமைச்சர்கள் கூறியிருக்கிறார்கள். ஜூலை எட்டாம் தேதியோடு தேர்தல் பிரச்சாரம் முடிவடையக்கூடிய நிலையில் இன்னும் நான்கு நாட்கள் மட்டும்தான் இருக்கிறது தேர்தல் பிரச்சாரத்திற்கு. இதில் முதல்வர் ஸ்டாலின் இந்த பிரச்சாரத்திற்கு வரவே வேண்டாம் என்றும் ஸ்டாலின் அவர்களிடம் மூன்று அமைச்சர்கள் கூறியிருக்கிறார்கள். மேலும் அதிமுக இந்த இடைத்தேர்தலில் பங்கேற்கவில்லை, ஸ்டாலின் வந்துதான் இதில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை, நாங்களே பார்த்து கொள்கிறோம் என்று திமுகவின் அமைச்சர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆனால் இதுதான் உண்மையான காரணமா என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. ஸ்டாலின் வருகை தந்தால் விரட்டியடிப்போம் என்பதற்கேற்ப அப்பகுதி மக்கள் கூறியிருக்கிறார்கள். குறிப்பாக விக்கிரவாண்டி தொகுதிகளை பொறுத்தளவிற்கு கள்ளக்குறிச்சி மரணங்கள் விக்கிரவாண்டியில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. விக்கிரவாண்டி தொகுதியில் சரியான சாலை வசதிகள் எதுவும் இல்லை என்று நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் அபிநயா அவர்கள் செல்லும் இடமெல்லாம் பிரச்சாரமும் செய்து வருகிறார். அதேபோல்தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தரப்பில் டாக்டர் ராமதாஸ் அவர்களும் கிராமம் கிராமமாக சென்று பொதுக்கூட்டங்களிலும் பேசி வருகிறார். பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி அவர்கள் உண்மையான சரியான விக்கிரவாண்டி தொகுதியில் கடந்த மூன்று ஆண்டுகளாக திமுக எம்எல்ஏ என்ன செய்தார், அதற்கான வரைமுறையை பட்டியலிட்டு திமுக இப்பொழுது கூற முடியுமா என்றும் கேட்டுள்ளார். இதனால் விக்கிரவாண்டி தொகுதியில் ஆட்டமே மாறப்போவதாகவும் விக்கிரவாண்டி தொகுதிகளை பொறுத்தளவிற்கு திமுகவின் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக பிரச்சாரத்திற்கு வந்து விக்கிரவாண்டி தொகுதியில் தோல்வியடைந்தால் ஸ்டாலின் அவர்கள் கடும் கோபம் அடைந்து விடுவார் என்பதற்கேற்பதான் தற்பொழுது திமுகவின் அமைச்சர்கள் கூறியிருப்பதாக செய்திகளும் வெளியாகியிருக்கிறது. முற்றிலுமாக விக்கிரவாண்டி தொகுதிகளை பொறுத்தளவிற்கு பணம் மட்டும்தான் இந்த முறை அதிக அளவில் மக்களை சென்று கொண்டிருக்கிறது. சேகர் பாபுவாக இருக்கட்டும், அமைச்சர் கே என் நேரு மற்றும் பொன்முடி இவர்கள் ஓட்டுக்கு டோக்கன் மூலமாக பணத்தை கொடுத்து வருவதாகவும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கடுமையான குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்திருக்கிறார். மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இந்த குற்றச்சாட்டுகளும் பரவி வருகிறது. நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் அபிநயா அவர்கள் கூறுகையில், ஒரு முறை மாற்றாக ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள், அதற்கு பிறகு தெரிய வரும் நாம் தமிழர்களை பற்றி என்றும் அபிநயா அவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருவதற்கு மிக முக்கியமான காரணமே அதிமுகவும் தேமுதிகவும் இதில் போட்டியிடவில்லை, இவர்களது ஓட்டுக்களை பெற்றுவிட வேண்டும் என்பதுதான் முனைப்போடு செயல்பட்டு வருகிறார்கள்.